இருந்து வரக்கூடிய வேளையில் நந்தி தேவர் ஆனவரோ வல்லரக்கனை கைலாசகிரி பர்வதத்திற்கு அழைத்து செல்ல பார்த்தான் வல்லரக்கன்.
ஆமாம். சரி. ஆமையா. ஆ.
ஆண்டவன் பகவானை கண்டு மூன்று தரம் சுற்றி வந்து முடிவணங்கி நமஸ்கரித்தான்.
நமஸ்கரித்தான்.
நான்கு தரம் சுற்றி வந்து நாதன் பகவானை நமஸ்கரிக்க ஆண்டவன் பகவானிடத்தில் வல்லரக்கன் என்ன வரம் கேட்கான்?
ஆமையா. எப்படி எப்படி கேட்கலாம்?
ஐந்து நல்ல விரல்களுக்கும் அக்கினி வரத்தை கேட்கான்.
ஏ அப்ப பொல்லாத வரம்.
ஆமா, பார்த்தார் ஆண்டவன் பகவான்.
ஆ. சரி.
வாழக்கூடிய வரம் எவ்வளவோ இருக்கும்போது இப்படி சாகக்கூடிய வரத்தை கேட்கிறியடா.
ஆமையா.
ஆண்டவன் பகவானிடத்துல, ஐயா பகவானே, நான் கேட்ட வரம் தான் எனக்கு வேணும் என்று சொல்ல பெருமானாகப்பட்ட ஆண்டவன் பகவான் என்ன விதமாகவே வரத்தை கொடுப்பாரேயானால், தந்தேன் தந்தேனடா வல்லரகா, ஏ ராட்சூரனே, நீ கேட்ட வரமதையும் தந்தேனடா.
ஆ. என்னப்பா? ஆமையா. எப்படி ஐயா? வல்லரகா, வல்லரகா, ராசுரனே, வரமதையும் தந்தேனடா. எப்ப ராசுரனே,
ஏ ராட்சூரனே, நான் தந்ததொரு வரத்தினால நீ தாரணி முழுவதையும் ஆண்டிடலாம்.
வரத்தினாலே முழுவதையும் ஆண்டிடலாம்.
தருமம் தவறி நடந்தாயானா, நீ நடந்தாயானா, நான் தந்த வரமே கொள்ளுமாடா.
நடந்தையானா உன்னை கொள்ளுமோ ஐயனே நடந்தையானா
நீ நடந்தாயானா, கொடுத்தேன் கொடுத்தேனடா வல்லரகா, ஏ ராட்சூரனே, நீ போரும்
வல்லரகா ராசுரனே, ஒரு வரமதையும் கொடுத்தேனடா. ஏய் ராசுரனே,
நான் கொடுத்ததொரே வரத்தினால இந்த குவளைய முழுவதையும் ஆண்டிடலாம்.
முழுவதையும் ஆண்டிடலாம்.
நான் கொடுத்த வரந்தவரை
தவறி நடந்தையானா
நீ நடந்தாயானா, நான் கொடுத்த வரமே
கொள்ளுமடா நடந்தையானா.
இப்படி ஆண்டவன் பகவான் வரத்தை கொடுத்த போது வரம் கொடுத்த பகவானையே இருக்க நினைக்கிறான்.
ஆமா. ஏ அப்பா.
ஆமா, ஆண்டவனாகப்பட்ட பகவான் அரக்கனுக்கு பயந்தில்ல, அரக்கனுக்கு கொடுத்த வரத்திற்கு பயந்து.
ஆ. சரி. ஆ. அந்த விஷயத்துக்கு பயந்து.
ஆமா, தேவாதி தேவர்கள் எல்லாம் எங்க ஓடி வராங்க?
ஆ. சரி, எங்க வராங்க?
அதாவது எட்டாவது வனமதில இமயகிரி பர்வதத்திலே வந்து அமரதேவ முனிவர்கள் எல்லாம் அதலி மூடாகவே ஜாண்டனித்து ஆண்டவனாகப்பட்ட பெருமான் அதலி புஷ்பத்திலே ஆதி சிவலிங்கமாக முளைத்திருக்க பகவான் இல்லாத கைலாசம் அருளும் இல்லை பொருளும் இல்லை.
வந்து ஆமையோ ஆமையா இல்ல இல்ல.
ஆமா, பார்த்தால் பார்வதியாள் அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணனை அழைத்து, ஏ அண்ணா, ஏ கோபால கண்ணா, நீதான் அத்தானை அழைத்து வர வேண்டும் என்று சொல்ல என் பெருமான் கோபால கண்ணன் ஆடு மேய்க்கும் ஆயர் போல சொரூபத்தை கொண்டு மாடு மேய்க்கும் மாயவர் போல் சொரூபத்தை கொண்டு அந்த எட்டாவது வடமதிலே இமயகிரி பர்வதத்திலே ஆண்டவன் பகவானை கண்டு என்ன சொல்றாரு?
சரி, அழைத்து ஏ நவநீதா பார்க்கல சொல்றா. சரி, கொண்டு அமைய பர்வதத்தில் கண்டு எப்படி சொல்றாரு?
ஐயா பகவானே, இப்படி அரக்கனுக்கு வரத்தை கொடுத்துட்டு இப்படி அதலி புஷ்பத்துல வந்து ஒளிஞ்சிருக்கிறீரே.
என்ன இங்க வந்து ஒளிஞ்சிருக்கிற பொல்லாத மாட்டேன், நமக்கு இடமே இல்லையா?
ஆமா என்று சொல்லும் போது ஆண்டவன் பகவான் நீதான் அரக்கனை அழைத்து வர வேண்டும் என்று சொல்ல பார்த்தார் என் பெருமான் கோபால கண்ணன் ஆடு மாடுகளை எல்லாம் ஆண்டவன் பகவானிடத்திலே ஒப்படைத்து விட்டு பெண்ணை போல் சொரூபத்தை கொண்டு என்ன விதமாகவே வருவாரே.
கொடியாட்டு கொண்டுதானே. சரி, ஒப்படைத்து விட்டு
ஆனா கொண்டல் வருணன் அன்புரையும் சொரூபமாறி
எப்படி வருகிறார் சுவாமி? உருவமாறியே பெருமாள்
கோசலையால் வேஷமாறி கோசலையால்
வேஷமாறி வேஷமாறி
கோலம் கொள்வார்
எப்பா சொருவமாறியே பெருமாள் ஐயா கோசலையா வேஷமாறி கோலங்கொள்வாரே.
அண்டர்வில்லை யோரனை ஆனந்தம் பாட
பெருமாள்
அச்சுதனார்
இச்சை பெற
அச்சுதனார்
இச்சை பெற
பெண் சொரூபம்
ஆனந்தம்பாட பெருமாள் ஐயா அச்சுதனாயிச்சுகர பெண் சொரூபமானா
பெண் சொரூபம் ஆனதோரு பேடை நல்லா
ஆனதோரே எங்கள் பெருமாளுக்கு
பிசகுதாலை அணுகிடாமல், பிசகுதாலை
அணுகிடாமல்
பணிகள் போடும்
ஐயா பேடை நல்லாக்கு பெருமாளுக்கு பிசகிடாத அணுகிடாமல்
மண்பிரளோ கால்களுக்கு பீலி கட்டுவோமா?
கால்களுக்கு பெருமாளுக்கு
மயிலடியால் மோதிரங்கள், மயிலடியால்
மோதிரங்கள் மோதிரங்கள் மாணிக்கத்தாலே பீலி கட்டுவோமா பெருமாளுக்கு.
மாணிகத்தான்.
ஐயா மயிலடியா மோதிரங்கள் மாணிக்கத்தாலே.
என் பெருமான் கோபாலக்கண்ணன் பெண்ணை போல் சொரூபத்தை கொண்டு என்ன அழகோடு வருவாரே.
ஆமையா
ஆனா அவளோ ஓல
எப்படி எப்படி சுவாமி பூசையரிலே தலைமுடியா புந்தலை போ
உருவம் கார்மேகம் காரிலையா ஆள நல்ல ஆள நல்ல ஏ அவளுடைய
தலைமுடியா விழுந்தது போ விழுந்தது போ தலைமுடியா அவனுடைய தலைமுடியா
ராமாயணா புத்தகம்
புஸ்தகம் போ
அந்த நாயகியால் நெற்றிகளாம் அந்த கையில செய்யலில
நெட்டிகளா செய்யலிலே
அந்த மேல் ஒரு வாரண்டழகா
ரெண்டழகா ரெண்டழகா வாழது போ
கருங்குருவி வாழது போல் அந்த கண்ணினோட இமைகள் ரெண்டும் அந்த ரச கொண்டு செய்யலில ரச கொண்டு அந்த ரசகிளியால் கண்கள் ரெண்டும்
இமைகள் ரெண்டும் செய்யலிலே செய்யலிலே கண்கள் ரெண்டும் ரசை கொண்டு
பூவே செய்யலி கோகாயில் காதல அந்த கிளி மூக்கே செய்யலி அந்த கிளி மொழியால் மூக்கல அரைத்து நல்ல வளைத்தது அவளுடைய
கையடியிலே காதழகா கையடியிலே கண்ணு ரெண்டும் செயலில
கோவாங்கணி செய்யலி கோவாங்கணி செய்யலி அந்த கொம்பனையால்
செயலிலே உதடழகா எப்ப மோகினியால் உதடழகா
அந்த எந்தோ நல்ல தனங்கள் ரெண்டும் அந்த இஞ்சி கனி மார்பழகா அந்த வாழையில செய்யலில
தலங்கள் ரெண்டும் மார்பழகா கையடியிலே
அவளுடைய வயிறழகா
வயிறழகா
சித்தோடுக்கை வார்த்தது சித்தோடுக்கை வார்த்தது அவ சேலை கட்டும் இடையழ
போ அரைத்ததை போ இடையழகா
அந்த ஈனாத வாழைய இளவாழ தண்டு போல் அந்த காயாத வாழைய அந்த கல்வாழ தண்டு போல் அவளுடைய தொடைய
தண்டு போலே தண்டு போலே அழகா
நல்ல முகம் போல் கொம்பனையால் மூட்டல பட்டி நல்ல கரும்பு போல் அவளுடைய கால்கள் பாம்பு நல்ல வடக்கை
போலே ரெண்டோ பாதத்தை போலே
பாம்பு நல்ல வடக்கை
பாதத்தை போலே
பத்தினியால்.
பாதரண்டோ எங்களது பத்தினியாள் பாதரண்டோ.
மோகினி பெண்ணவளுக்கு இது மட்டுமா?
வேற என்ன
தன்னழகு போதாது என்று தங்க நகைகளால் அலங்காரம் செய்கிறார்.
செய்கிறார் செய்கிறார்.
என்னென்ன நகைகள் எல்லாம் அலங்காரம் செய்வாரேயானால்
எப்படி எப்படி சுவாமி?
தங்கத்தினால் செய்த பணி தாழ்வாடங்கள் முத்தோமான தங்கத்தினால் செய்த பணி தாழ்வாடங்கள் முத்துமால கங்கணங்கள் பொன்வளையல்
மாட்டினா மாட்டினா
அவ மாட்டினா, தங்க மோதிரத்தை விரலில் போட்டு நீட்டினா, தங்க மோதிரத்தை விரலில் போட்டு
நீட்டினா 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 வளையல் மாட்டினா வளையல் மாட்டினா நீட்டினா
நீட்டட்டும். பார்த்தவர் மனம் பரவர்,
வசப்பட பவித்தரத்தினமணி புவங்கிட
பார்த்தவர் மனம் பர
வசப்பட பவித்தரத்தினமணி புவங்கிட
பத்திரமாத்து தங்க
தங்க ஒட்டியானம்மா ஒட்டியானம்மா
அத பார்க்க
10,000 வேணுமா? அந்த ஒட்டியானத்தை பார்க்க 10,000 வேணுமா வேணுமா? ஒட்டியானம்மா ஒட்டியானம்மா அந்த ஒட்டியானத்தை வேணுமா?
கண்டவர் மனம் நின்று புகழ,
கனகரத்தின மாலைகளா
கண்டவர் மனம் நின்று புகழ
நீண்டு புகழ கனகரத்தின மாலைகளா
காசினில
புகழ பட்டு சேலையா பட்டு சேலையா
எரு கரையதிக வேலையா, கரையதிக வேலையா.
தங்க சருக வேலையா வேலையா தங்க சருக வேலையா வேலையா பட்டு சேலையா பட்டு சேலையா ஏ கரையதில தங்க சருக
இது மட்டுமா? இன்னும் என்னென்ன நகைகள் எல்லாம் அலங்காரம் செய்வாரையானால் அவளுக்கு உச்சியில உச்சி சட சடநாகம் சட குச்சி ராக்கோடி
என்னென்ன எப்படி அப்போ குமிட்டாள்
முட்டி துட்டி நிலவம்பர குருட்டு தட்டு செவிட்டு தட்டு பொண்ணா
பொண்ண தட்டுமிட்டாள்
காதில பொருளுமிட்டா
புறவுமிட்டாள்
பச்சை கல்லு பூரியோடு
பூரியோடு
3000 பேருமா முப்பத்தி அம்ப வழக்கெல்லாம் 3000 பேருமா முப்பத்தி அம்ப வழக்கெல்லாம்
பொன் பொன் பெருமா மூமூத்தி அபாலக்கல்லா
மூக்கில் ஒரு பிள்ளை
பிள்ளாக்க மாட்டினா மாட்டினா முகத்தை கொண்டு கண்ணாடியில காட்டினா காட்டினா, கொண்டு கண்ணாடியில காட்டினா காட்டினா, ஏ மாட்டினா மாட்டினா, ஏ காட்டினா.
முகத்தை
போ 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 போ.
கையதில காப்புகளாம் கோப்புகளாம்
கண்ணாடி வளையல்களா
கப்பல் ஏறி வரும்
ஏறி வரும் கப்பேடு வளையல்களா,
5 நல்ல விரல்களுக்கும் ஐவரண
ஐவதீன மோதிரமா,
10 நல்ல விரல்களுக்கும்
பவை பதித்த மோதிரமா,
பல பல செயின் சங்கிலி மாலைகளா
மாலைகளை மாலைகளா,
நவன் மாலை பவன் மாலை
ஏழு கொத்து சரப்படிய
அலங்கார தாயத்தோட பவன் பட்டைய தீட்டி அதை எடுத்து சங்கிலி மாட்டி அதுல இசுக்கோலாணி போட்டி இது யாரு செய்த வேலை, மச்சான் செய்த வேலை, பார்க்க வேணும் ஆயிரங்கண் படைக்க வேணும்.
தீட்டி மாட்டி போட்டு வேலை வேலை ஜோரா.
காலில தண்டைகள கொலுசுகள் சிலம்புகள் புலம்பிடவே
புலம்பிடவே முந்தாங்கி பிந்தாங்கி
பின்தாங்கி பின்தாங்கி தாலி தவற பேரி மோர
பீடி முதல்
மோகினி தங்க தாளை அலங்கரித்தார்.
தங்கத்தால அலங்கரித்த அலங்கரித்த பிடி முதல்.
மோகினி பெண்ணவளும் பெண்ணுக்கான பெண்ணழகி பேதை கொண்ட மயிலழகி.
மயிலழகி.
ஆமா, எட்டாவது வனமதிலே இமயகிரி பர்வதத்திலே அன்னம் போல் நடை நடந்து ஆசாரமாக கைவீசி வரக்கூடிய வேளையில பார்த்தான் வல்லரக்கன்.
ஆமா, வேளையில்
எம்மா நீ யாரு, உன் ஊர் என்ன, பேர் என்ன?
என்ன என்ன
எம்மா எம்மா உன் ஊர் என்ன, பேர் என்ன என்று கேட்கும் போது பார்த்தார் மோகினி பெண்ணவளும்.
என்ன என்ன? சரி, எப்படி சொல்ற?
என்ன சொல்றா? எப்பா என்னைய கேட்கிய, நீ யாரு, உன்னோட ஊர் என்ன, பேர் என்னன்னு கேட்கா.
அதான் எனக்கு கேட்பாலே கேட்க மாட்டாளா?
ஆமா, எம்மா
கேட்டுதான் ஆகணும்.
ஏ
ஏ பெண்ணே, நான் யார் தெரியுமா? நான் இந்த 56 தேசத்து ராஜாவுக்கும் அதிபதி. நான் தான் மன்னனாக்கப்பட்ட வல்லரக்கன். ஓ, நீதான் வல்லரக்கனா? உன்னதான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன் என்று மனமதிலே நினைத்து கொண்டு, அடே வல்லரக்கா, நான் யார் தெரியுமா? நான் தான் மலையரசன் பெற்ற மக மோகினி. ஆமா, 8, அதாவது மலையரசன் பெற்ற மக நாங்க 8 பேரு. ஆமா, 7 பேரை எங்க அப்பா 7 பேருக்கு திருமணம் செஞ்சு முடிச்சிட்டாரு. ஆமா, எனக்கா நான் 8வதா பெண் பிறந்தேன். என் பேரு தான் மோகினி. ஆமா, வருஷம் 12 பூத்து புஷ்பவதியா இருக்கேன். ஆமா, அழகுனா அழகு, அப்பேற்பட்ட அழகு.
12 வருஷமா பூத்து பூத்துருக்கான். ஏயோ
ஆமா, இந்த 56 தேசத்து ராஜாக்களும் என்ன பொண்ணு கேட்டு வந்தாங்க. ஆமா, எங்க அப்பா மலையரசன் இருக்கான் தெரியுமா? மதுரை சொக்கனுக்கு 2ஆம் தரமா கட்டி வச்சுட்டான்.
ஏ அப்பா குடுப்பன அப்ப குடுப்பன வேணுமா சாமி?
ஆமா, அன்னைக்கு ஆரம்பிச்ச போராட்டம் இன்னைய வரைக்கும் எனக்கு போராட்டம்.
ஏ அப்பா சாப்பாட்டுக்கு திண்டாட்டமா இருக்கு.
ஆமா, புருஷனோடு சண்டை போட்டு புகுந்த வீடு பிறந்த வீடு வரேனடா, கணவனோடு சண்டை போட்டு காட்டு வழி வாரேனடா, காட்டு வழி வார பெண்ணை கையை கொண்டு மரியாதடா என்று சொல்லும் போது பார்த்தான் வல்லரக்கன்.
அதானடா. ஆமா சரி. அரக்கன்.
எம்மா ஏ மோகினி, கட்டிய மனைவியை மறந்தாலும் காட்டில் கண்ட பெண்ணை மறக்க மாட்டேன் என்று சொல்ல, ஏ வல்லரக்கா, நான் உன்னோடு வர வேண்டுமே ஆனால் எனக்கு ஒரு சின்ன ஆணையிட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்ல,
ஏ மோகினி என்று சொல்ல, ஓ எந்த ஆணை? ஆனானே கொட்டானையா?
ஆணையப்பா, ஆணை சத்தியம்.
ஓ சட்டியா?
ஆமா, உங்க வீட்டுக்கு பின்னாடி கிடக்க ஆணையை சொல்லல, சரியா? ஆணை என்றால் சத்தியம்.
அப்ப நம்ம வீட்டுல கண்ணுட்டி வாங்கி சொல்லுவா சரினா?
ஆமா, எனக்கு ஒரு சின்ன ஆணையிட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்ல, என்ன விதமாகவே மோகினி பெண்ணவளும் சொல்லுவாளேயானால், எப்பா ஏ வல்லரக்கா, இந்த 7 சப்தா சாகிரத்தில் நீ இறங்கி மூழ்கி ஈரதுணி களையாமல் என் முன்னால் வந்து கட்டிய மனைவியை இனிமேல் ஒரு பொழுதும் நினைக்க மாட்டேன் என்று உன் முண்டு விரலை எடுத்து 3 தரம் சுற்றி உன் நடு தொண்டையிலே வைத்தால், அதாவது உன் தொண்டையிலே வைத்தால் நான் உன்னோடு வருவேன் என்று சொல்ல, எம்மா இதை நீ முதல்ல சொல்லியிருந்தேன்னா நான் 1000 சத்தியம் பண்ணியிருப்பேனே.
சரி, எப்படி சொல்கிறாள்? அரக்கா வந்து என்று சொல்லி, சரி, ஆமா. சத்தியமே சக்கரை பொங்கல் சாப்பிடுற மாதிரி சக்கரை பொங்கல் வேண்டியது பூசாரி வேட்டியே கலைஞ்சு போயிடும்.
ஆமா, சத்தியம்னா எனக்கு சக்கரை பொங்கல் சாப்பிடுற மாதிரி. ஆமா, என்ன செய்யறான்? நேர 7 சப்தா சாகிரத்திலே இறங்கி ஈரதுணி களையாமல் மோகினி பெண்ணிடம் வந்து என்ன சொல்றான்?
இறங்கி எப்படி சொல்றேன்?
அம்மா ஏ மோகினி பெண்ணே, நான் சத்தியம் செஞ்சதுக்கு அப்புறம் என்னை விட்டு நீ பெயரக்கூடாது, கட்டாயம் போகமாட்டேன் என்று மோகினி பெண் சொல்லும் போது பார்த்தா நல்ல ரக்கன்.
என்ன என்ன கூடவே கூடாது. அதான கேட்டேன். அரக்கன் என்னம்மா?
அம்மா ஆய கலை படித்தும் அறிவிழந்தான் வல்லரக்கன்.
அரக்கன்.
வேத இதிகாசங்களை கற்றும் அறிவிழந்தான் வல்லரக்கன்.
ஆமா ஆமா, அரக்கன் எப்படி செய்யறான்?
என்ன செய்கிறான்? அவன் முண்டு விரலை எடுத்து 3 தரம் சுற்றி வந்து, எம்மா ஏ மோகினி,
ஹேடி ஏ பெண்ணே
கட்டிய மனைவியை மறந்தாலும் காட்டில் கண்ட பெண்ணை மறக்க மாட்டேன் என்று 3 தரம் தலையை சுற்றி கொண்டையிலே வைத்த போது அவன் சிரசு இரண்டாக வெடித்து அலை கடலிலே விழுந்தது.
என்று சொல்லி, ஆமா, என்ன ஆச்சு? ஏடி ஆமையா
அரக்கனை சங்காரம் செய்துவிட்டு எம் பெருமான் கோபால கண்ணனோ அத்தான் பகவானிடம் சொல்ல வேண்டும் என்று என்ன விதமாகவே வருவானேயானால் கொன்றவனை
செய்து விட்டு, ஆமையா என்று சொல்லி எப்படி எப்படி ஐயா என்னை கொலைகள் செய்ய
கோபால
அவனீத
அந்த எட்டாவது
அது வனமதியில யமகிரி பருவதத்தில்
அத்தானே
பகவானே அரக்கனையும் கொன்றேன் ஐயா
ஒன்றே
என்று சொன்ன போது
பார்த்தாரே பகவானோ அந்த நல்ல
ஆனோ சொரூபமாதை
இப்போ
இப்போது காட்ட வேண்டும். விடாத விடாத
பகவானும்
சொன்ன போது
பார்த்தாரே மாயவரோ அந்த சொரூபம் எடுத்தையானால் பகவானை
பகவானை பொறுக்க மாட்டீர்.
மாயவரோ தோன்ற போதே
ஏய்
பார்த்தாரே பகவானோ பொறுப்பேன் என்று பகவான்
சொல்ல ஏய் இருந்தவர்தான் ஏன் மறுபடியும் பெண்ணா என்ன கண்ட வேலையிலே முருக வனமுருக அமரக்கடை தான் முருக ஏய் முருக
மாய யா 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 அம்மன் யா பூமியில
விட்டோவானா பூமி எழுந்து போகும் என்று ஐயோட கையறியில ஐயனாரு பிறக்க போறா.
யா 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 ஐயோட கையதில கையதில
ஆமோ ஆமா, ஐயனாரோ ஐயனார் பிறக்க போறா. ஏ கையறியில, ஏ கையறியில,
யா ஐயனார் ஐயனார் சொரிமுத்து ஐயனார்
ஏ ஐயனார் ஐயனார் சொல்லிட்டு ஐயனார்.
யா ஐயனார் ஐயனார் அச்சன்கோவில் ஐயனார் யா ஐயனார் ஐயனார் சடையுடைய சாஸ்தா யா ஐயனார் ஐயனார் நீலகண்ட சாஸ்தா ஐயனார் ஐயனார் பொன்பெருமாள் சாஸ்தா. ஐயனார் ஐயனார் பொன்பெருமாள் சாஸ்தா. ஐயனார் ஐயனார் ஆதிமூல சாஸ்தா. ஐயனார் ஐயனார் பூலுடையார் சாஸ்தா. ஐயனுக்கு ஐயனாக சாஸ்தா வந்து பிறக்காரே. என் சங்கடங்கள் தீர்ப்பதற்கு என் சாஸ்தா வந்து பிறக்காரே. பொன்னால பூணூலா, ஏன் பொன்பதித்த
தாழ்வடமா.
வெள்ளியால பூணூலா,
தாழ்வடமா.
ஏன் மனப்பூலி கோஷத்தோடு ஐயா வந்து பிறக்காரே. அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாகவே பூலுடையார் சாஸ்தா வந்து பிறக்காரே.
ஆமா. வந்து பிறந்தாரே.
ஆடுவாளாம் பாடுவாளாம்.